சங்கீதம் 124:1 முதல் அதை ஃபுல்லாவே வாசித்தால் தெரியும். மனுஷர் நமக்கு விரோதமாக எழும்பின போது கர்த்தர் நம் பட்சத்தில் இராமல் இருந்திருந்தால், கர்த்தர் தாமே நம் பட்சத்தில் இராமல் இருந்திருந்தால் அவங்க நம்ம உயிரோடையே விளங்கி இருப்பாங்க. வேகமாய் ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை சந்திக்கும் முன்னே மெல்கிசேதேக்காய் வந்து கர்த்தர் ஆபிரகாமை சந்தித்தார் வேகமாய். இல்லை என்றால் ஆபிரகாம் சோதோமின் ராஜா கிட்ட கை நீட்டி இருப்பான். ஆபிரகாமின் சரித்திரமே மாறி இருக்கும். அவர் காண்பித்த அந்த வேகம்தான் இன்றும் ஆபிரகாமை ஜாதிகளுக்கு தகப்பனாய் ஆமென் அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏசா யாக்கோபை சந்திக்கிறதுக்கு முந்தின இரவே கர்த்தர் யாபோக் ஆற்றின் கரையில யாக்கோபை சந்தித்தார். யாக்கோபை கர்த்தர் வேகமாய் சந்தித்ததுனால யாக்கோப் என்னும் பூச்சி சாகவில்லை, அவன் இஸ்ரவேலாய் உருவானார். கர்த்தர் சந்திக்க தாமதித்திருந்தால் யாக்கோப் என்னும் பூச்சி ஏசாவால் நசுங்கி இருப்பார். இன்னைக்கு நாம நிக்கிறதுக்கு காரணம் சத்துரு நெருங்குறானாலே கர்த்தர் நம் பக்கத்திலே வந்ததுனாலதான். ஆமென். சிம்சோன் புறப்பட்டு போய் கொண்டிருக்கும் போது சிங்கம் அவனுக்கு எதிர்கொண்டு வந்தது. சிங்கம் அவன் மேல பாய்வதற்கு முன்பதாகவே ஆவியானவர் அவர் மேல இறங்கினார். ஆவியானவர் இறங்க தாமதித்திருந்தால் சிங்கம் சிம்சோனை கிழித்திருக்கும். ஆவியானவர் வேகமா இறங்கினதுனால சிம்சோன் சிங்கத்தை ஒரு ஆட்டை போல கிழித்து போட்டான். இதுதான் அவருடைய வேகம். அக்கினி ஆராதிக்கிறவர்களை பட்சிக்கிறதுக்கு முன்பதாகவே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை உள்ள தூக்கி போடுறாங்கன்னு தெரிஞ்சதும் அவர் உள்ள வந்துட்டார். அவருடைய வேகம் எத்தனை மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம். உங்க வாழ்க்கையை திரும்பி பாருங்க, மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம். இப்படிப்பட்ட நிலையில யாராவது இங்க இருக்கிறீங்களா? கைகளை உயர்த்தி என் வாழ்க்கையில நீர் காண்பித்த வேகத்துக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. என் வாழ்க்கையில நீர் காண்பித்த, come on church, worship him, worship him. அவர் ஆபிரகாம்கிட்ட மட்டுமல்ல, ஈசாக்கிட்ட மட்டுமல்ல, யாக்கோபிட்ட மட்டுமல்ல, சிம்சோன்ட்ட மட்டுமல்ல, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோட்ட மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையிலும் அவர் அந்த வேகத்தை காட்டினதுனாலதான் இன்னைக்கு நீங்க ஜீவனோடு நிற்கிறீர்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? நாளைக்கு பேதுரு கழுத்தை வெட்ட போறாங்க, இன்னைக்கு நைட்டு தூதன் வந்து வெளியே கொண்டு வரார். அதனாலதான் இயேசு சொல்லுகிறார், நாளைய தினத்தை குறித்து பயப்படாத, பயப்படாத, நாளைய தினத்தை குறித்து கலங்காதே. ஒரு நாள் நீ நினைக்கிறது மாதிரி இல்ல நாளைக்கு, சத்துரு நினைக்கிறது மாதிரி இல்ல நாளைக்கு, நான் நினைத்திருக்கிறது நடக்கும், நான் நிர்ணயித்தது நிலை நிற்கும். Yes yes.
ஆமென். நாளைய குறித்து பயந்து பயந்து இருக்கிறீங்களா? என்ன ஆக போகுதோ? ஹல்லேலூயா. அப்படி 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 பயந்த இரவுகள் உண்டுன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். எல்லாருமே கை தூக்குவோம், எல்லாருமே கை தூக்குவோம் தெரியும். அப்படி பயந்த இரவுகள். ஆமென். அதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நாளைக்கு யேசபேல் எலியாவை சந்திக்க வாரானா, இன்னைக்கே தூதன் வந்து தட்டுவார். ஹல்லேலூயா. ஆமென். நாளைக்கு பிரச்சனைன்னா இன்னைக்கு அவருக்கு தெரியும், இன்னைக்கு வருவார். அவர் வரலையா நாளைக்கு பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய தேவன். மொர்தெகாய்க்கு ஆமான் நாள் குறிக்கிறான். ஆதார் மாதம் 12ஆம் தேதி தானே அவன் குறித்த நாள். 13ஆம் தேதி, 12ஆம் மாதம், 12ஆம் மாதம் 13ஆம் தேதி, ஒரே நாள்ல. ஆமென். எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறார். இந்த செய்தி கேள்விப்பட்டதும் யூதர்களுக்கெல்லாம் கலக்கம். சூசான் நகரமே கலங்கிட்டு நாள் நெருங்கிட்டே இருக்கு. அந்த டேட் வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு பிளான் போடுறான். என்ன பிளான்? நாளைக்கு இந்த மொர்தெகாயை தூக்கில போடணும், நாளைக்கு. ஆமா, இந்த சத்துருவை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு எவ்வளவு நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் அவனுக்கு திருப்தியே வராது, இன்னும் கஷ்டப்படுத்தணும். ஏன்னா அவன் பார்வையில ரெட்டுடுத்தி யாரு மொர்தெகாய் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு எஸ்தர் பார்வைக்கு தெரியுது. ஆனா மொர்தெகாய்க்கு இன்னும் திமிரு அடுங்கலைன்னு தான் யார் பார்வைக்கு தெரியுது? ஆமான், கர்த்தர் அப்படிதான் வைப்பார். அப்ப உன்கிட்ட ஒண்ணு இல்லைனாலும் சத்துரு ஒன்ன பார்த்தா பொறாமையா இருந்துட்டு தான் இருக்கும். என் ஆண்டவர் யாருக்கு முன்னாடியும் ஒண்ணு இல்லாதவனா நம்மளை வைக்கவே மாட்டார். அதனாலதான் நமக்கு நிறைய சலுகைகளே கிடைக்கல. ஆமே. சிலர் ஒண்ணு அது எங்களுக்கு தெரியும், அதனாலதான் நாங்க பேரே மாத்தாம இருக்கிறோம். ஆமே. ராஜாக்களும் ஆனா வீட்டுல கஞ்சி இருக்காது. ஆனா ஆண்டவர் அப்படிதான் வச்சிருப்பார் நம்மள. ஆமென். என் ஜனங்கள் ஒரு போதும் என்ன அப்ப நல்லா தான் வச்சிருக்கிறார். ஏங்க, யார் யாரெல்லாமோ பெரிய பெரிய ஹை எண்ட் கார்ல போவாங்க, நீங்க செகண்ட் ஹேண்ட்ல ஒரு கார் வாங்கி பாருங்க, இருக்குல்ல, இருக்கும்ல. ஏன்னா நமக்கு நன்மை எங்க இருந்து வருது தெரியுமா?
ஹalleluya. நமக்கு நன்மை எங்க இருந்து வருது? துன்மார்க்கருடைய செல்வ பெருக்கை பார்க்கிலும் நீதிமானுடைய கொஞ்சம். ஆமென். ஹalleluya. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இவங்கள்ட்ட கொஞ்சம் இருந்தாலே எல்லாமே நடந்துரும். 5 அப்பம் இருந்தாலே எல்லாம் 5000 பேரை சாப்பிட வச்சிருவாங்க. அப்படி ஏதோ ஒண்ணு அதுக்குள்ள இருக்கிறது, ஏதோ ஒண்ணு அதுக்கு அவருடைய ரகசிய செயல் அது. ஒண்ணுமே இல்லாம இத்தனை வருஷம் கர்த்தர் உங்களை உங்க குடும்பத்தை நடத்தி வந்தார் அல்லவா? மலைகள் விலகினது நடத்தினார் அல்லவா? பர்வதங்கள் நிலை பெயர்ந்தது நடத்தினார் அல்லவா? கிருபையை விலக்கல்லையே. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். ஹalleluya. அப்பா நீங்க ரொம்ப நல்லவங்க. நம்ம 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 இப்படி பார்க்க விடாதபடிக்கு நிறைய செதில்கள் நம் கண்களை அடைத்திருக்கிறது. ஆமா, அவரை அறிகிற அறிவில் இந்த செதில்கள் எல்லாம் கீழே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே விழுவதாக, கண்கள் திறக்கப்படுவதாக. ஊடா ராமா காலா பா சதா ராமா. அவர் என்னை கைவிடல, அவர் என்னை கைவிடல, அவர் என்னை விட்டு விடல, அவர் என்னை விட்டு விடல, தள்ளல. அவர் தள்ளாமலே என்னை தள்ளாமலே தாங்கி. Glory Jesus. ஆமென். தாங்கின. பிரியமானவர்களே, கடந்த வாரத்தில் ஒரு சகோதரர் நைட்டு ஃபோன் பண்றார். என்ன பண்ண தெரியல பாஸ்டர், இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அப்படி ஃபோன் பண்ணி ஸ்டார்ட் பண்றார். நான் அமைதி அப்படி கேட்டே இருக்கேன். அடுத்து சொல்றார், பாஸ்டர் போன வாரம் நடந்த ஒரு அதிசயத்தை நீங்கள் கேட்டீங்கன்னா அப்படி சொல்ல ஆரம்பிச்சு ஒரு 15 நிமிஷம் இப்படி ஆண்டவர் செஞ்சாங்க சொல்லிட்டு கடைசியில் அவரும் அமைதியாயிட்டு, நான் ஆக்சுவலாக உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணது என் பிரச்சனையை சொல்றதுக்கு, ஆனால் இவ்வளோ நேரம் ஆண்டவர் நடத்துனதை சொல்லிட்டு இருக்கிற பாருங்க, இனி நான் பிரச்சனையை சொன்னால் நல்லா இருக்காது, நான் ஃபோனை வச்சிடுறேன்னு சொல்லிட்டு. ஹalleluya. நீங்க புலம்புறதுக்கு வாயை திறந்தா கூட அதை துதியாய் மாற்ற பண்ணுகிறவர். எத்தனை பேர் ஆண்டவரே நான் புலம்ப வாயை திறந்தா கூட துதிக்கதான் செய்யணும்ப்பா. ஆமென், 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 ஆமென்.
கர்த்தர் செய்வாருங்க, நன்மை முளைக்கும். இந்த வார்த்தையை ரேமாவா எடுத்துக்கோங்க, நன்மை முளைக்கும். நாசரேத்திலிருந்து நன்மை வருமா? வந்து பாரு, யார் நிக்கிறா பாரு, யார் நிக்கிறா பாரு, நன்மை முளைக்கும். நாசரேத்திலிருந்து நன்மையா? வந்து பாரு. நீ நாசரேத்திலிருந்து நன்மை வருமானு தானே எல்லாரும் கேட்கறீங்க. அவர் இனி நசரேன் என்றே அழைக்கப்படுவார். நாசரேத் ஊர்ல உள்ளவர்னே அழைக்கப்படுவார். யார் வந்திருக்கிற பாரு. ஐயோ, இவர் வந்துட்டாரா? ஆமென். அப்ப நீங்க வந்துட்டீங்கன்னா எல்லாமே மாறும்பா. நீங்க வந்தா சால்வ் ஆயிரும். பிரச்சனை படகு மூழ்கிற நிலைமை இருக்கா? ஆமே. அப்ப வந்துருங்க ஆண்டவரே, நீங்க வந்துருங்கப்பா, நீங்க வாங்கப்பா. கைகளை உயர்த்தி ஆண்டவரே நீங்க வேகமா வருவேன்னு சொன்னீங்க. ஆமென். உங்க வேகமான கிரியை தான்ப்பா இன்னைக்கு இந்த தீபம் அணையாம இருக்கிறது. இன்னைக்கு இந்த தீபம் அணையாம இருக்கிறது. மொர்தெகாய்க்கு நாளைக்கு அப்படின்னா மனைவி தான் ஆலோசனை கொடுக்குற, நாளைக்கு போய் கேளுங்க, அவன் கதையை முடிச்சிருவோம். இப்போ பாருங்க, ஏற்கனவே ஆதார் இன்னும் 12ஆம் மாதம் 13ஆம் தேதி குறிச்சாச்சு. ஆனா அவன் ஷார்ட் பீரியடு தான் இருக்கு இந்த இவங்களுக்கு. ஏன்னா அப்படி நாட்கள் குறித்து அந்த கொஞ்ச நாட்கள் வாழ்றது கூட ஆமானால தாங்க முடியல. நீங்க ஒரு நாள் வாழ்றதே சத்துருவுக்கு தலையில இடியே இறக்குறது மாதிரி. அது உங்களுக்கு தெரியாது. ஆமேன். எஸ்தர் புது புது ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து விடுறாங்க, வேண்டாம். அவர் சாம்பல்ல தான் உட்கார்றார், ரெட்டு உடுத்தி கொண்டு உட்கார்றார், சாப்பிடல, தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அப்படியே இருக்கிறார். ஆனாலும் பாரு, அவனை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. உங்களை பார்த்தாலே சில அசீரியன் வந்து முகாந்திரம் இல்லாமல் பகைப்பான். நீங்க கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதற்கான அடையாளத்துல இது ஒன்று. ஆமென். நாளைக்கு ஓகே, நாளைக்கு தூக்கு மரத்தை ரெடி பண்ணியாச்சு. அவனுக்கு தெரியல பாவம். ஆமென். இந்த தூக்கு மரம் நமக்கான தூக்கு மரம்னா அதுல தொங்குனதுமே கீழே விழுறது மாதிரி செட் பண்ணியிருப்பான். ஆமென். இது மொர்தெகாய்க்கு நல்லா பார்த்து ஒரு செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு நேர ராஜா கிட்ட போறான். நாளைக்கு தூக்கு மரம், இன்னைக்கு ராஜாக்கு தூக்கம் போச்சு. தூக்கு மரத்துல மொர்தெகாய தூக்கணும்னு நினைச்சான். ஆண்டவர் ராஜாக்கு தூக்கத்தையே தூக்கிட்டார். ஹல்லேலூயா. சிலருக்கு தூக்கம் வரலன்னா தான் பைபிள் படிப்பாங்க. அதுவரை திறக்காத அந்த அவருடைய டைரி எடுத்துட்டு வா. ஏன்னா சிலருக்கு பைபிள் படிச்ச உடனே தூக்கம். ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். என்ன அற்புதம்? நான் பைபிளை திறப்பேன் பாருங்க, உடனே கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு.
ஆமென். ராஜா வாசிக்க வைக்கிறார். வாசிக்கும் போது கரெக்டா அந்த ஒரு பேப்பர்ல வாசித்தது ஒரு புக்கு. அப்ப எந்த பேஜ்னாலும் வாசிக்கலாம். கரெக்டா மொர்தெகாயை பத்தி எழுதப்பட்ட பேஜ் ஓபன் ஆகுது. புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரையை உடைக்கவும் அதிகாரம் உள்ளவர் வருவார், வருவார், வருவார். நான் மிகவும் அழுதேன். இந்த புஸ்தகத்தை வாங்கவும் இதன் முத்திரை உடைக்கவும் ஒருவரும் இல்லையேன்னு அழுத போது நீ ஏன் அழுற? யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரையை உடைக்கவும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும் போது இன்னைக்கு உங்களை பற்றி எழுதின புத்தகத்துல அந்த பேஜ் அப்படி ஓப்பன் ஆகுது வைங்களேன். ஓ க்ளோரி. முதல்ல அதை விடுங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? என் அவயவங்களில் ஒன்றாக உருவாகும் முன்னமே கர்த்தர் எழுதி வைத்திருப்பார்னா என் வாழ்க்கையில எத்தனை நன்மை முளைக்கும்னு எழுதி வச்சிருக்கிறார், என்னைக்கு முளைக்கும்னு எழுதி வச்சிருக்கிறார், என்னுடைய நாளை என்னவென்று. எத்தனை பேர் நம்புறீங்க? நாளைக்கு தலை போற பிரச்சனையா இன்னைக்கு ராஜ சமூகத்துல புத்தகம் திறக்கப்படும், உங்க பேசி வாசிக்கப்படும். ஹல்லேலூயா. ராஜா ரீட் பண்ணி முடிச்சதும் வாசல்ல யார் நிக்கிறா? ஆமா நிக்கிறோம். என்ன டைமிங் பாருங்க. அவன் நைட்டே வரான், அவனுக்கு தூக்கம் போச்சு. நம்மளை தூக்குறது வரைக்கும் சத்துருக்கு தூக்கமே கிடையாது. அவருக்கு தெரியுங்க. நம்ம வந்து வசனத்தை வச்சு ஆண்டவரே நம்ம பண்ணின ஆண்டவரே நம்ம வச்சுட்டு இருக்கீங்க நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்க. இரு, தெரியும் தெரியும். ஆமென். அப்பா இப்படி ஓபன் பண்ணா முடிஞ்சு புக். ஒரு ராஜா மொர்தெகாய் குறித்து தன் கைப்பட எழுதி வைத்திருக்கிற புத்தகத்தை ஓபன் பண்ணதும் ஒருத்தன் சரித்திரம் சேஞ்ச் ஆகும்னா ராஜாதி ராஜா. நான் இதை நம்புறேன்னு சொல்றவங்க மட்டும் சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் இதை நம்புறேன், நான் நம்புறேன். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும். ஆமென். சொன்னதை செய்து முடிப்பீர் நீர்.
கைகளை உயர்த்தி சொல்லுங்க, என் கையை கொண்டு தொடங்கினதெல்லாம் குளோரி, என் கையை கொண்டு, என் கையை கொண்டு மறவாமல் நினைப்பவரே, மறவாமல் நினை ஏசையா. ஆமென். மறவா.